Praise Lord, hallelujah, glory, ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த வீடியோவின் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பானவர்களே, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்துவுக்குள் நலமாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். Praise Lord, hallelujah. அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகம் துதியால் நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகம் எப்படி இருக்குதா? துதியால் நிறைந்திருக்கிறது. அப்ப இன்றைக்கு நாமும் இந்த ஆண்டவரோடு இணையணும், ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளணும், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் முதலிலே நாம் செய்ய வேண்டியது எப்பொழுதும் துதிக்க வேண்டும். எப்பொழுதும் துதிக்கணும். அப்ப அன்பானவர்களே, இந்த துதி என்பது நம்ம எங்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்றால் ஆண்டவரோடு இணைக்கிறது, பரலோகத்தோடு இணைக்கிறது. சீயோனை சுற்றி உலா வாருங்கள் என்று தங்கி சாவீதக்காரர் எழுதுறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாள்ல நம்ம வந்து சீயோனை சுற்றி உலா வரணும் அப்படின்னா சீயோன்ல என்ன இருக்குது? துதி இருக்குது. அப்ப இந்த நாள்ல இந்த இடத்துல நம்ம வாழக்கூடிய இந்த பூமியில நம்ம துதிக்கணும், ஜெபிக்கணும். நம்ம அப்படி செய்யும் பொழுது நாம் சீயோனுக்குள்ளே உலவுகிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். அப்ப துதிக்கும் பொழுது அன்பானவர்களே, தேவனோடு இணைகிறோம். தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியும். தேவனுடைய பிரசன்னம் என்பது பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை. பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையில நம்ம நிரம்ப முடியும். அதற்கு மிக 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 ஒரு அடித்தளமாக இருக்கக்கூடியது துதி. அப்ப இந்த துதியோடு நம்ம அவருக்குள்ள போகும் பொழுது நாம் சீயோனோடு இணைந்து விடுகிறோம் அன்பானவர்களே. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில துதி இருக்கிறதா என்பதை யோசிச்சு பாருங்க. ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பம் இருக்கணும், துதியோடு கூடிய இறைவேண்டல் இருக்கணும். இதுதான் ஜெபம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த நாள்ல நம்ம துதிக்கும் பொழுது யாரை பார்க்கிறோம் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை பார்க்கிறோம். அப்ப பரிசுத்த ஆவியானவர் எதற்கு அப்படின்னா நம்மளை ஜெபிக்க வைக்கிறவரே அவர்தான். பரிசுத்த ஆவியானவர் வந்தாதான் நம்ம மாமிசத்திலிருந்து விடுதலை அடைய முடியும், இந்த உலக காரியத்திலிருந்து நம்ம விடுதலை அடைய முடியும். அப்பொழுது நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு எப்படி ஜெபிக்கிறது, என்ன ஜெபிக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியாது. மாறாக பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்திலே வரும் பொழுது நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்ப இந்த கற்றுக் கொடுக்கிறவர் நமக்கு மிகவும் முக்கியம். நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம வளரணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பலன் அடையணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்ம போகணும் அப்படின்னா அதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை, அவருடைய நிரப்புதல், அவருடைய ஆலோசனை மிக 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 முக்கியம் அன்பானவர்களே. அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையையும் ஆலோசனையையும் நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா துதித்ததின் மூலமாக, துதிக்கிறதின் மூலமாக நாம் தேவனுடைய பலனை அனுபவிக்க முடியும். அப்ப எப்பொழுதும் துதித்து கொண்டே இருக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும் அன்பானவர்களே. இதை நாம் சங்கீத புஸ்தகம் எழுவத்தி எட்டாவது அதிகாரத்துல நாலாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா, கர்த்தரின் துதியையும், நல்லா கவனிங்க இந்த வார்த்தையை குறிச்சு பைபிள் எடுத்து பாருங்க. கர்த்தரின் துதியையும், அடுத்து பாருங்க, அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். Praise Lord, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை இப்படியா சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் துதி, ரெண்டாவது அவருடைய பலம், மூன்றாவது அவர் செய்த அதிசயங்களை விவரிப்போம். ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, இந்த ஒரு வார்த்தையில மூன்று விதமான செய்தி இருக்கிறது. ஹல்லேலூயா. முதலிலே நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். நம்முடைய நாவு துதியால் நிரம்ப வேண்டும். அப்படி துதியால் நிரம்பும் பொழுது நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரின் துதிகளையும். ஃபர்ஸ்ட் நம்ம துதிக்க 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 ரெண்டாவது என்ன வருது அப்படின்னா அவருடைய பலத்தையும். ஹல்லேலூயா. அவருடைய பலத்தை நீங்கள் பார்க்க முடியும். அந்த பலம் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அன்பானவர்களே, பலம் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. லூக்கா நற்செய்தி எடுங்க. லூக்கா நற்செய்தியில ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது அதிகாரத்துல அன்னை மரியாளிடத்துல வானதூதர் வந்து ஒரு காரியத்தை சொல்லுவார். ஆண்டவருடைய பிறப்பு காரியத்தை அன்னை மரியாளிடத்திலே சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, அப்ப இந்த லூக்கா ஒன்று முப்பத்து நாலு முப்பத்தி ஐந்து வசனம் சொல்லுகிறது, அதற்கு மரியாள் தேவ தூதனை நோக்கி, இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேனே அறியேனே என்றார். ஹல்லேலூயா. நான் கன்னி ஆயிற்றே, இது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு காரியத்தை கபிரியேல் தூதர் அன்னை மரியாளிடத்துல சொல்லி கொண்டிருக்கும் பொழுது, இது எப்படி நடக்கும், என் வாழ்க்கையில எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு பதில் வானதூதர் சொல்றாங்க பாருங்க. முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல, தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். என்ன நிழலிடுது? உன்னதமானவருடைய பலம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். அப்ப பாருங்க, இந்த இடத்துல சொல்லப்படுது அந்த பலம். நம்ம தியானிக்கிறோம் இந்த சங்கீதம் எழுபத்தி எட்டு நாலுல அவருடைய பலத்தையும். ஹல்லேலூயா. அப்ப பலம் என்பது என்ன அப்படின்னா உன்னதமானவருடைய பலம். பலம் என்பது இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருத்தூதர் பணிகள் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல கூட நம்ம பார்க்கலாம். பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும் பொழுது நீங்கள் புது பலன் அடைந்து, ஹல்லேலூயா, பலன் அடைந்து, ஹல்லேலூயா.
எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்று சொல்றாங்க. அப்ப அன்பானவர்களே, இன்றைய நாள்ல நல்லா கவனிங்க, இந்த பலனை நம்ம அனுபவிக்கணும். உன்னதமானவருடைய பலனை நம்ம அனுபவிக்கணும். இந்த உன்னதமானவருடைய பலனை நீங்கள் அனுபவிக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெரிய காரியம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றுல பார்க்கலாம், நீ அறிந்திராததும் எட்டாததுமான மாபெரும் பெரிய காரியங்களை நான் உனக்கு சொல்லுவேன், அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அன்பானவர்களே, இந்த உன்னத பலன் உங்களிடத்துல வரும் பொழுது மாத்திரமே நீங்கள் அறியாததும் எட்டாததுமான காரியங்களை நீங்க பார்க்க முடியும். இந்த உலகத்தின் பார்வையில அந்த அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம பார்க்கவே முடியாது, இந்த உன்னத பலன் இல்லாம. அதனாலதான் நீங்க ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அவரால நிரம்புங்க, அவரால நிரம்பி வாழுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில கன்னியானவள் கருவுறுவது என்பது இந்த உலகத்தின் பிரகாரம், இந்த இயற்கையின் பிரகாரம் நடக்காத ஒன்று. ஆனால் பரலோகம் சொல்லுகிறது நடக்கும் என்று. எப்படி? உன்னதமானவருடைய பலன். ஹல்லேலூயா. அப்ப இந்த பலன் எப்படி நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா, நீங்கள் துதிக்கணும், துதிக்கணும், இடைவிடாமல் துதிகள் உங்க வாயிலிருந்து கிளம்பணும், உயர்த்தணும். துதிக்க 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 இந்த மாம்சத்துல இருக்கக்கூடிய கட்டுக்கள் அவிழ்க்கப்படும். ஊனியல்புக்குரிய காரியங்கள், சிந்தையில இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படும். அப்ப நீங்க ஒரு புது மனிதனா மாறுவதற்கான தயாரிப்பு தான் இந்த துதி. ஹல்லேலூயா. அப்ப புது மனிதனா எப்ப மாறுவீங்க, நீ புது மனுஷனா நீங்க எப்ப பிறப்பீங்க அப்படின்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது அதுக்கு உங்களை தயார் பண்றாரு. எதன் மூலமாய் தயார் பண்றாரு? துதிக்கிறதன் மூலமா தயார் பண்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரபா ஷடா டபா ரீகா தாரா பாலா ஹரதுலா பரா ஹரதா ரேபா காதாரா ஷடா ரபா. அப்ப ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளுங்க அன்பானவர்களே, இன்றைக்கு துதி இருக்கிறதா? துதி இல்லாம நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி வாஞ்சிக்கிறோமே, வாயில துதி இருக்கிறதா? யோசிச்சு பாருங்க. இந்த துதி எப்படி இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா, இந்த எழுபத்தி எட்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்துல பாருங்க, என் ஜனங்களே என் உபதேசத்தை கேளுங்கள், என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவியை சாயுங்கள். ஹல்லேலூயா. என் வாயின் வசனங்களுக்கு என் செவியை சாயுங்கள், அப்பொழுது என் வாயை உவமையினால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன். Praise the Lord. அப்ப இந்த துதியானது எப்படி இருக்கணும் அப்படின்னா, வார்த்தையாக, வார்த்தையான துதியா இருக்கணும். வார்த்தையை சொல்லி சொல்லி துதிக்கணும். அவர் செய்த நன்மைகளை நினைத்து நினைத்து பார்த்து துதிக்கணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள நம்ம போகணும் அன்பானவர்களே. ஏதோ நம்ம காலையில எந்திரிக்கிறோம், ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போறோம் வர்றோம், அதான் முடிஞ்சிருச்சு கிறிஸ்தவ வாழ்வு அப்படின்னு நினைக்காதீங்க. உன்னதமானவருடைய பலன் நமக்கு முக்கியம். அந்த உன்னதமானவருடைய பலன் இருக்கும் பொழுதுதான் அவர் சொல்லக்கூடிய இந்த பூர்வ காலத்து மறைபொருள்களை நீங்க அனுபவிக்க முடியும். பூர்வ காலத்து மறைபொருள்களை நீங்க பார்க்க முடியும்.
இன்றைக்கு நாம வந்து இந்த மறைபொருள்கள் அறியணும் அப்படின்னா இன்னைக்கு இந்த வேத வார்த்தைகள் நமக்குள்ள இருக்கணும். இந்த வேத வார்த்தைகளை கொண்டு நீங்கள் துதிக்கணும். வேத வார்த்தைகளை கொண்டு நீங்கள் துதிக்கும் பொழுது அந்த உன்னதமானவருடைய பலன் உங்கள் மத்தியிலே வரும். உன்னதமானவருடைய பலன் உங்கள் மத்தியிலே வரும் பொழுது நல்ல கவனிங்க, என்ன நடக்கும் அப்படின்னா சூப்பர் நேச்சுரல் அந்த பவரை நீங்கள் பார்க்க முடியும். உன்னதமானவருடைய பலன் உங்களிடத்துல வரும் பொழுது ஒரு அதிசயமான காரியம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அந்த அதிசயமான காரியம் என்ன அப்படின்னா அன்பானவர்களே நல்லா கவனிங்க, அதிசயமான காரியத்தை இந்த நாலாவது வசனம் சொல்லுது பாருங்க. அவர் செய்த அவருடைய அதிசயங்களை விவரிப்போம். Praise Lord, ஹalleluya. அவர் செய்த அதிசயங்களை விவரிப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த அதிசயங்களை நம்ம விவரிக்கணும், இந்த மறைபொருள்களை எடுத்து சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கு நாம செய்ய வேண்டியது துதிக்கணும். துதிக்கும் பொழுதுதான் உன்னத பலனை நாம் அனுபவிக்க முடியும். உன்னத பலனை அனுபவிப்பதன் மூலமாக அதிசயமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நீங்கள் பார்க்க முடியும். அப்ப இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் இனி வரக்கூடிய தலைமுறைக்கு நீங்கள் இந்த வேதத்தை நீங்கள் விவரித்து சொல்ல முடியும். அந்த அதிசயமானவராய் பற்றி நீங்கள் பேச முடியும். இந்த இயேசுவை பற்றி தெளிவாய் சொல்ல முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நீங்க அப்படிப்பட்ட காரியத்தை பேசும் பொழுது ஆத்தும அறுவடை நடக்கும். ஆத்துமாக்கள் அறுவடை ஆவார்கள். இன்றைக்கு நம்முடைய பலத்துல நம்ம பிரசங்கம் பண்றோம், நம்முடைய பலத்துல நம்ம போய் பேசுறோம். நம்முடைய பலத்துல எந்த காரியத்தை செய்தாலும் அதுல வெற்றியை பார்க்க முடியாது, அறுவடையை பார்க்க முடியாது. மாறாக செக்கரியா புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல, ஆவியினாலே எல்லாம் ஆகும். Praise the Lord, ஹalleluya. ஆவியினாலே எல்லாம் ஆகும் அன்பானவர்களே. அப்ப அவருடைய ஆவியானவருடைய அந்த வல்லமையில நம்ம நிரம்பி ஜெபிக்கும் பொழுது மாத்திரமே, அந்த ஆவியானவருடைய பலத்துல நம்ம நிரம்பி ஜெபிக்கும் பொழுது மாத்திரமே, நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்பொழுதுதான் அதிசயங்களை விவரிக்க முடியும். நீங்கள் போய் பேசக்கூடிய அந்த இடத்திலே ஆத்தும அறுவடைகளை நீங்கள் சந்திக்க முடியும். எனவே ஒவ்வொரு பிள்ளைகளும் அன்பானவர்களே, இந்த நாள்ல துதிகளை அதிகப்படுத்துங்கள். வீடுகளிலே கூடி ஜெபியுங்கள். கூடி ஜெபித்து அதிகமாய் தேவனை உயர்த்துங்கள். வார்த்தையை கொண்டு பேசுங்கள், வார்த்தையை கொண்டு துதியுங்கள். அப்படி துதிக்க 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 ஒரு நாள் உன்னதமானவருடைய பலன் உங்கள் மீது நிழலிடும். அப்பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெரிய காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விவரிக்க முடியாத, சொல்ல முடியாத, உங்கள் அறிவுக்கு எட்டாத பெரிய காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும் அன்பானவர்களே. அப்ப ஒன்றை நன்றாய் தெரிந்து கொள்ளுங்க, இந்த நாள்ல துதிக்கணும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெரிய காரியத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் துதிக்க வேண்டும். ரீபா லாக்கா தூரா ஷாபா லீகா தூரா மாலா ஹரதலா ஷாபா தானா கரதானா ரேபா கதானா ரீபா ரகதா ஷபட பட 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 பட. Thank you daddy, thank you daddy, thank you daddy, thank you daddy. Glory அப்பா, க்ளோரி அப்பா. இந்த நேரத்திற்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்படியே கண்களை மூடுவோம். ஆவியானவருடைய பிரசன்னத்திற்காய் நாம் காத்திருப்போம். ஹalleluya. Thank you Jesus. இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம், இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மீதும் உன்னதமானவருடைய பலன் இறங்கும்படியாய் செபிக்கிறேன். ரபா கத ரஷட்டர பரகரதன. இனி பிராலா கதன டடடடட சம்தே நேகரப லக்தர பரகதுர பராக்ரதன. எபரே ஷபராத்துர பிரேக ராலட்டார மஷட்டர பிரேகதன. Thank you daddy, thank you daddy. தொடுங்கப்பா, ஒவ்வொருவர் மீது உம்முடைய கரம் அமரட்டும் ஆண்டவரே. உன்னதமானவருடைய பலன் அமரட்டும். ஆளுகை செய்யுங்க. துதிகளை ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதிகப்படுத்தட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு மேலான கிருபை உண்டாகும்படியாய் செபிக்கிறோம். இந்த இடத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய பிரசன்னம் இறங்கும்படியாய் செபிக்கிறோம். மேஷப ரப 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 ரபா. ஏபரி பரி கதர மேதன கரதுன பிராம்ஸ்தனே கரபரபரி கரதுன பிராப்தனே கரதனா. Thank you அப்பா, thank you அப்பா. ஒவ்வொருவர் மேலும் பூரண கிருபை உண்டாகி அப்பா துதிகள் அதிகப்படுத்தும்படியா இந்த வேளையில செபிக்கிறோம். அதன் மூலமா உன்னதமானவருடைய பலனை அனுபவித்து உம்முடைய அதிசயங்களை பெற்றுக்கொண்டு இனி வரக்கூடிய தலைமுறைக்கு உம்மை பற்றி விவரித்து சொல்லக்கூடிய ஒரு பலன் உண்டாகும்படியாய் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன், ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. Praise Lord. God bless you.